அனைவருக்கும் காலை வணக்கம். உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை என்ற இந்த பதிவின் மூலமாக இன்று தமிழகம் முழுவதும் காலை 7 மணி முதல் தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த 2024 லோக்சபா தேர்தலில் நாம் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டிய முறைகள், பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், நமக்கு எந்த ஆவணங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது குறித்தான பதிவை இந்த தகவலின் வாயிலாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை ஓட்டுப்பதிவு நடைபெறும். ஓட்டுச்சாவடிக்குள் செல்லும் போது வாக்காளர்கள் அடையாள அட்டையை எடுத்துச் செல்ல வேண்டும். அது இல்லாதவர்கள் தேர்தல் கமிஷன் அனுமதித்துள்ள பிற ஆவணங்களில் ஒன்றை எடுத்துச் செல்ல வேண்டும். அலைபேசியை எடுத்துச் செல்லக்கூடாது. அதே போல் ஓட்டுச்சாவடியில் வரிசையில் நின்றுதான் ஓட்டளிக்க வேண்டும் என்பது குறித்தான நடைமுறைகள் உள்ளது. ஓட்டுச்சாவடிக்குள் நுழைகின்ற பொழுது முதலில் நீங்கள் உங்களுடைய பார்க்கக்கூடிய ஒரு அலுவலர் இருப்பார். அவருக்கு வந்து ப்ரொசீடிங் ஆபீசர். இந்த ப்ரொசீடிங் ஆபீசருடைய பணி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த போலிங் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஓட்டுப்பதிவை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனுடைய நடைமுறைகளை பின்பற்றி அந்த தேர்தலை மிக சிறப்பாக அந்த போலிங் ஸ்டேஷன்ல எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அதை நடத்தி முடிக்கக்கூடிய பொறுப்பு வந்து ப்ரொசீடிங் ஆபீசருக்கு தான் இருக்கும். ஸோ இங்க வரக்கூடிய எந்த விதமான உங்களுக்கு உங்களுடைய பெயர் விடுபட்டு இருக்கு, இல்லை உங்களுடைய பெயர்ல ஏதாவது மாற்றம் இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமான நீங்க தகவலை யாருக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய ப்ரொசீடிங் ஆபீசர் அப்படின்னு இருக்கக்கூடியவருக்கு தான் தெரிவிக்கணும். இவர் தான் ஹோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு அலுவலர். அதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நீங்க உள்ள போனவுடனே முதல்ல இருக்கக்கூடியவர் போலிங் ஆபீசர் 1 அப்படின்னு உட்கார்ந்துருப்பாரு. இவர் தான் போலிங் ஆபீசர் 1. இந்த போலிங் ஆபீசர், அதாவது ஓட்டு பதிவு அலுவலர் 1 அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. இவர்கிட்ட நீங்க முதல்ல உள்ள நுழைஞ்சவொடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஏற்கனவே வச்சிருக்க அடையாள அட்டையையும் ஏற்கனவே உங்களுக்கு தேர்தல் கமிஷன்ல இருந்து கொடுத்த அந்த பூத்து ஸ்லிப்பு, இந்த ரெண்டையும் நீங்க யார்கிட்ட கொண்டாந்து கொடுக்கணும். அதாவது ஓட்டு ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க அல்லது பூத்து ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க. அது ஏற்கனவே உங்களுக்கு கைக்கு வந்திருக்கும். அந்த பூத்து ஸ்லிப்பையும் உங்களுடைய அடையாள அட்டையும் P1 polling officer 1 நீங்க கொண்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களுடைய அடையாள அட்டையையும் அங்க இருக்கக்கூடிய அந்த பதிவேடையும் பார்த்து சரி பார்த்த பிறகு நீங்க தான் உங்க ஓட்டளிக்கக்கூடிய உரிமை உடையவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஓட்டுச்சீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய பாகம் எண்ணையும் வரிசை எண்ணையும் சத்தமா வாசிப்பார். உங்களுடைய பாகம் எண்ணையும் உங்களுடைய வரிசை எண்ணையும் சத்தமா வாசிப்பாரு. ஏன் அவர் சத்தமா வாசிக்கிறார் அப்படின்னா, அது அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களும் ஒரு கையில இதே மாதிரி ஒரு காப்பி வச்சிருப்பாங்க. அந்த வாக்களிக்க வரக்கூடியவர் சரியா இருந்தாருன்னா அந்த பாகம் எண் வரிசை எண்ல இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்காக அவங்க வந்து சத்தமா வாசிப்பாங்க. அது வாசிச்சு முடிச்ச பிறகு அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அடுத்த P2 என்று சொல்லக்கூடிய போலிங் ஆபீசர் 2, அதாவது வந்து ஓட்டுப்பதிவு அலுவலர் ரெண்டாவது நிலைக்கு நீங்க போகணும். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுடைய இடது கை ஆட்காட்டி விரல்ல நீளமாக ஒரு மை குறியீடு பண்ணுவார். ஃபர்ஸ்ட் குறியீடு பண்ண பிறகு அதுக்கடுத்து வந்து அந்த பட்டியல்ல உங்களுடைய வரிசை எண்ணில் நீங்க முதல்ல வந்து ஒரு கையெழுத்திடணும். உங்களுடைய கையெழுத்து அல்லது உங்களுடைய ரேகையோ, கையெழுத்து இடாதவங்க உங்களுடைய ரேகையோ அதுல பதிவு செய்யணும். அது பதிவு செய்து உங்களுடைய கையெழுத்தை நீங்க உறுதிப்படுத்தின பிறகு அவர் ஒரு வந்து ஓட்டு ஸ்லிப் கொடுப்பாரு. அந்த ஓட்டு ஸ்லிப்பை எழுதி உங்களுடைய வரிசை எண் எல்லாமே எழுதி அதுல கையில கொடுப்பாரு. அதை எடுத்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஓட்டுப்பதிவு அலுவலர் 3, அதாவது வந்து போலிங் ஆபீசர் 3 அவர்கிட்ட நீங்க போகணும். அவர்கிட்ட தான் வந்து ஓட்டுப்பதிவு அந்த இயந்திரத்தினுடைய கட்டுப்பாடு அவர்கிட்ட தான் இருக்கும். அவர் என்ன பண்ணுவாரு, நீங்க முதல்ல ரெண்டாவது போலிங் ஆபீசர் 2 கொடுத்த அந்த ஓட்டு ஸ்லிப்பை வாங்கி வச்சுக்கிட்டு அவரு நீங்க ஓட்டளிக்கலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த மிஷின்ல பட்டனை அழுத்தி நீங்க தயாராகிடுச்சு, இப்போ ஓட்டு பதிவு பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாரு. அதை சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரடியாக அந்த ஓட்டிங் கம்பார்ட்மெண்ட், அதாவது வந்து மறைவான இடத்துல வந்து ஓட்டு நீங்க பதிவு செய்யக்கூடிய ஓட்டு யாருக்கும் தெரியாத விதத்துல அந்த கம்பார்ட்மெண்ட் அமைச்சு அதுக்கு உள்ள அந்த நீங்க வாக்களிக்கக்கூடிய இயந்திரத்துல அங்க உள்ள வச்சிருப்பாங்க. ஸோ இதை எடுத்துக்கிட்டு நீங்க அங்க உள்ள நேர போகணும். அங்க போய் அங்க இருக்கக்கூடிய ஓட்டுப்பதிவு இயந்திரத்துல, அதாவது வந்து ஓட்டுப்பதிவு இயந்திரத்துல ஒரு இயந்திரமோ அல்லது ரெண்டு இயந்திரமோ அந்த இடத்துல இருக்கலாம். அங்க போட்டியிடக்கூடிய அந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய எண்ணிக்கைக்கு ஏத்தாப்புல உங்களுடைய எந்திரம் ஒரு எந்திரமா இருக்கலாம் அல்லது ரெண்டு எந்திரமா இருக்கலாம். அந்த எந்திரத்துக்கு பக்கத்துல ஒரு கண்ணாடி ஒளி பெட்டி மாதிரி ஒரு சின்ன பெட்டி ஒண்ணு இருக்கும். நீங்க வாக்களிக்க விரும்பக்கூடிய அந்த குறிப்பிட்ட வாக்காளருக்கோ அந்த சின்னத்திலோ அதுக்கு நேர அந்த சின்னத்துக்கு நேர வந்து ஒரு என்ன கலர்ல பட்டன் இருக்கும் அப்படின்னா நீல நிற பட்டன் இருக்கும். அந்த நீல நிற பட்டனை போய் நீங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா பிரஸ் பண்ணி அழுத்தணும். அப்படி பிரஸ் பண்ணி அழுத்தும் போது பீப் அப்படின்ற ஒரு ஒலி கேட்கும். அந்த ஒலி லாங் நீ ஒரு பீப் அப்படின்ற ஒலி ஒரு நீண்ட ஒலியை கேட்கும். அந்த பீப் ஒலி கேட்கும் போதே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணாடி பெட்டி விவிடி பாக்ஸ் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ்ல கண்ணாடியில பாத்தி அப்படின்னா நீங்க ஓட்டளித்ததை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு துண்டு சீட்டு ஒண்ணு உங்களுக்கு தெரியும். அதுல நீங்க பார்த்த உடனே அந்த துண்டு சீட்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பிரஸ் பண்ணதுக்கும் அதுக்கும் கார்லேஷன் இருக்கா அப்படின்னு பார்த்ததுக்கு பின்னாடி நீங்க அங்க இருந்து வந்து வெளியில வந்துடலாம். உங்களுடைய ஓட்டு பதிவாயிருச்சு அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு நீங்க அந்த போலிங் ஸ்டேஷனுடைய வெளியில வரக்கூடிய, அதாவது உள்ள போகக்கூடிய ஒரு வழி இருக்கும், வெளியில வரக்கூடிய ஒரு வழி இருக்கும். அந்த வழியா நம்ம வெளியில வந்துடலாம். நீங்க ஓட்டளிக்க போகும்போது உங்களுடைய ஒருவேளை எனக்கு வந்து ஐடி கார்டு இல்லை அப்படின்னா, வாக்காளர் அடையாள அட்டை இல்லை அப்படின்னா, அப்ப நம்மளுடைய தேர்தல் கமிஷன் வந்து என்ன ஆவணங்களை அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா ஒரு 11 ஆவணங்களை அவர்கள் அனுமதித்திருக்காங்க. அந்த 11 ஆவணங்களை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் நான் சொல்லிடுறேன். இந்த P3 officer வந்து இதுதான் ஆக்சுவலா வந்து அந்த கண்ட்ரோலிங் மிஷின். ஸோ இதுதான் வந்து ப்ராப்பரா சீல் பண்ணி அவர் வச்சிருப்பாரு. அவர் ப்ரெஸ் பண்ண பிறகுதான் நீங்க என்ன பண்ண முடியும், இங்க வந்து அவர் ப்ரெஸ் பண்ணா தான் உங்களுக்கு வந்து இங்க போல் பண்ண முடியும். அப்போ போலிங் ஸ்டேஷனுக்கு நீங்க வந்து கம்பார்ட்மெண்ட்டுக்கு அவங்க இண்டிகேஷன் வச்சிருப்பாங்க. அந்த இண்டிகேஷன்ல இருந்து நேரா போன உடனே இங்க போன உடனே இந்த பாக்ஸ் தான் வந்து அந்த VVPAT box இருக்கு பார்த்தீங்களா, கண்ணாடி பாக்ஸ் இதுதான் இருக்கும். இந்த கண்ணாடி பாக்ஸ்ல நீங்க பதிவு பண்ண உடனே இங்க ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். எந்த சின்னத்துல நீங்க வாக்களிக்கிறீங்களோ அந்த சின்ன வாக்களிச்ச பிறகு அந்த ப்ளூ கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே இந்த பாக்ஸ்ல உங்களுக்கு நீங்க ஓட்டளித்ததுடைய அந்த சீட்டு துண்டுச்சீட்டு தெரியும். அது துண்டுச்சீட்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பதிவான வாக்கு பதிவாயிருச்சு அப்படின்றது நம்மளுக்கு வந்து வெளியில வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து அந்த இப்போ வந்து இங்க வந்து ஒரு மிஷின் மட்டும் தான் வச்சிருக்கோம், நீங்க பதிவு பண்ணக்கூடிய ப்ளூ கலர் பட்டன் இருக்கக்கூடியது. இதே மாதிரியே வந்து அங்க இருக்கக்கூடிய போட்டியிடக்கூடிய அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏத்தாப்புல இது ஒரு மிஷினோ அல்லது ரெண்டு மிஷினோ அங்க இருக்கும். ஸோ அதுல எது அப்படின்றத நீங்க கரெக்டா சரிபார்த்து எந்த விதமான அவசரமும் இல்லாம நிதானமா நீங்க யாருக்கு வாக்களிக்கணும்னு விரும்புறீங்களோ அதை போய் நிதானமா உங்களுடைய வாக்கை பதிவு செய்யுங்க. அங்க போகும்போது ஏதோ ஒரு கில்ட்டி ஃபீலிங் மாதிரிக்கே வந்து உள்ள போகும்போது அங்க சடனா ஒரு முடிவு எப்படி எடுக்கிறது என்னன்றது தெரியாம நீங்க இந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இப்படிதான் இருக்கு அந்த போலிங் ஸ்டேஷனை தெரிஞ்சுட்டு உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீயா அடுத்தடுத்த அலுவலர்கள் என்ன நடைமுறை பின்பற்றுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் நீங்க வந்து நேரடியா உங்களுடைய ஓட்டை போய் பதிவு செய்யலாம். இப்ப என்ன ஆவணங்களை எடுத்து செல்லணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா 11 ஆவணங்களை அவங்க வந்து நடைமுறை சொல்லியிருக்காங்க. அந்த 11 ஆவணங்களுடைய ஒரிஜினலை தான் நீங்க எடுத்துட்டு போகணும். டூப்ளிகேட் காப்பியோ இல்லை ஜெராக்ஸ் காப்பியோ எடுத்துட்டு போனா அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவங்க தான் இதை நீங்க எடுத்துட்டு போகணும். அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆதார் அட்டை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஆதார் அட்டையை நீங்க அதனுடைய ஒரிஜினல் ஆதார் அட்டையை நீங்க எடுத்துட்டு போனாவே போதும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட். அடுத்து பார்த்தோம்னா தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட பணியாளருக்காக அடையாள அட்டை கொடுத்துருப்பாங்க, ஐடென்டி கார்டு. அந்த ஐடென்டி கார்டை நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்து போட்டோவுடன் கூடிய வங்கி அல்லது தபால் அலுவலகத்துல நம்மளுக்கு கணக்கு புத்தகம் இருக்கு, இல்ல ஸ்டேட் பேங்க்ல வந்து எந்த பேங்க்லயாவது நம்மளுக்கு அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா அந்த அக்கௌண்ட் இருக்கக்கூடிய பேங்கினுடைய அந்த ஒரிஜினல் பாஸ்புக் இருக்கு பார்த்தீங்களா, போட்டோ ஒட்டி ஒரிஜினல் பாஸ்புக் இருக்கு பாருங்க, அதை வந்து தபால் ஆபீஸ்ல கொடுத்ததையோ இல்ல வங்கியில கொடுத்ததையோ நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்து தொழிலாளர்கள் நல அமைச்சகம் வழங்கிய மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை, அந்த அட்டையையும் நீங்க தொழிலாளர்களுக்குன்னு நல அமைச்சகம் இருக்கு, அதுல கொடுக்கக்கூடிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான அந்த அடையாள அட்டையை நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்து ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸை நீங்க எடுத்துட்டு போகலாம். அது எல்லாமே ஒரிஜினல் தான். அடுத்து வந்து பான் கார்டு, உங்களுடைய வருமான வரி அட்டை வந்து நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்து வந்து தேசிய மக்கள் தொகை பதிவேடு ஸ்மார்ட் அட்டை, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டுல உங்களுக்கு ஸ்மார்ட் அட்டை கொடுத்தாங்கன்னா அந்த ஸ்மார்ட் அட்டையும் பெர்மிட் பண்றாங்க. அடுத்து வந்து பாஸ்போர்ட் எடுத்துட்டு போகலாம். போட்டோவுடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், ஓய்வூதியதாரர்கள் வந்து உங்களுடைய போட்டோவுடன் கூடிய அந்த ஓய்வூதிய ஆவணத்தை நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்து பொது நிறுவனங்கள்ல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு போட்டோவுடன் கூடிய அந்த அடையாள அட்டை கொடுத்திருப்பாங்க. அந்த அடையாள அட்டை, அதாவது போட்டோவோட அது கம்பல்சரியா இருக்கும், போட்டோ இல்லாம இருக்கக்கூடாது, கண்டிப்பா போட்டோவுடன் கூடிய அடையாள அட்டை இருக்கும், அதை நீங்க எடுத்துட்டு போகலாம். இறுதியாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வந்து அந்த தனித்துவமான அடையாள அட்டை இருக்கும், அந்த அட்டையை எடுத்துட்டு போய் அவங்க வாக்களிக்கணும். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆவணங்களை நீங்க எடுத்துட்டு போய் நீங்க வந்து ஒருவேளை உங்களுக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டை வந்து இல்லை அப்படின்னா நீங்க உங்களுடைய வாக்கை வந்து மிக சிறப்பாக செலுத்தலாம். எனவே இந்த 2024 தேர்தலில் நாம் அனைவரும் சென்று நம்மளுடைய உரிமையை, நம்மளுடைய கடமையை செலுத்துவோம். ஜனநாயக கடமையை நம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய விரல் நுனியில் இருந்து அதை ஆற்றுவோம் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.